ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில் இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து, அதனுடைய நிறைவு திருமொழி பத்தாம் திருமொழி, திருக்கோட்டியூர் திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய இந்த திருமொழியின் இரண்டாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். நம்முடைய துயரங்களெல்லாம் போக்குதலுக்காக பிராட்டிமாரோடு கூட திருக்கோட்டியூரில் அணியனாய் உள்ளான் எம்பெருமான் என்கிறார் இந்த பாசுரத்திலே. இவன் பிராட்டிமாரோடும் உறைந்திருப்பவன், நமது குறைகளை தீர்ப்பவன் என்கிறார். எவ்வ நோய் தவிர்ப்பான் எமக்கு இறை இன்னகை துவர்வாய் நிலமகள் செவ்வி தோய வல்லான் திருமாமகட்கு இனியான் மவ்வல் மாலை வண்டு ஆடும் மல்லிகை மாலையொடும் அணைந்த மாருதம் தெய்வம் நாரவரும் திருக்கோட்டியூரானே. எவ்வ நோய் தவிர்ப்பான் எமக்கு இறை இன்னகை துவர்வாய் நிலமகள் செவ்வி தோய வல்லான் திருமாமகட்கும் இனியான் மவ்வல் மாலை வண்டு ஆடும் மல்லிகை மாலையொடும் அணைந்த மாருதம் தெய்வம் நாரவரும் திருக்கோட்டியூரானே. எவ்வம் என்றால் துன்பம், துக்கம் என்பது பொருள். எவ்வ நோய் தவிர்ப்பான், துன்ப நோயை தவிர்ப்பான். இறை இறைவன், எமக்கு இறைவன். சரி, இந்த பாசுரத்திற்கான பதவுரையை பார்க்கலாம். எவ்வ நோய் தவிர்ப்பான் எமக்கு இறை, நமக்கு துயர் தரும் நோய்களை போக்குபவனாய் நம் தலைவனாய், இன்னகை துவர்வாய் நிலமகள் செவ்வி தோய வல்லான் திருமாமகட்கு இனியான். புன் புன்சிரிப்பையும் செவ்விதழ்களையும் உடைய பூமி பிராட்டியின் செவ்வியை அழகை நுகர வல்லவனாய், அதனாலே பெரிய பிராட்டியாருக்கும் இனியவனான எம்பெருமான். பூமி பிராட்டியை பூமி பிராட்டியின் அழகை நுகர்வதன் காரணமாக, பூமி பூமி பிராட்டியிடம் காட்டும் அன்பின் காரணமாக பெரிய பிராட்டியாருக்கும் இனியவன் எம்பெருமான். வண்டு ஆடும் அவ்வல் மாலை மல்லிகை மாலையொடும் மாருதம் தெய்வம் நாரவரும் திருக்கோட்டியூரானே. வண்டுகள் மொய்க்கும் முல்லை மாலையொடும் மல்லிகை மாலையோடும் கலந்து வந்த காற்று நல்ல நறுமணத்தை வீசி வருகின்ற திருக்கோட்டியூரில் அணியனாய் நிலையாக உகந்து அருளியிருக்கிறான்.
என்கிறார் இந்த பாசுரத்திலே. எவ்வ நோய் தவிர்ப்பான் எமக்கு இறை இன்னகை துவர் வாய் நிலமகள் செவ்விதோய வல்லான் திருமாமகட்கு இனியான் மொவ்வல் மாலை வண்டு ஆடும் மல்லிகை மாலையொடும் அணைந்த மாருதம் தெய்வம் நாரவரும் திருக்கோட்டியூரானே. மொவ்வல் என்றால் முல்லை என்று பொருள். மொவ்வல் மாலை, முல்லை மாலை, முல்லை மல்லிகை முதலான அந்த மாலைகள் அதைத்தான் குறிக்கிறார் இங்கே. துக்கத்துக்கு காரணமான நோய்களை நீக்கி அருள்பவனும் சம்சாரத்தை நீக்கி அருள்பவனும் என்று எடுத்துக்கொள்ளலாம். துக்கத்துக்கு காரணமான நோய்களை நீக்கி அருள்பவனும் எமக்கு வகுத்த சுவாமியும் இனிய புன்சிரிப்பையும் சிவந்த வாயையும் உடைய பூமி பிராட்டியினுடைய அழகை அனுபவிக்க வல்லவனும் திருமகளுக்கு இனியனுமான பெருமான் வண்டுகள் சுழலும் சாதி மல்லிகை பூக்களோடும் மல்லிகை பூக்களோடும் சேர்ந்த காற்றானது திவ்யமான பரிமளத்தை வீசிக்கொண்டு வந்து உலாவப் பெற்ற திருக்கோட்டியூரில் உள்ளான். நம்முடைய துன்பங்களை எல்லாம் தீர்த்து அருளுவதற்காக திருமகளும் நிலமகளும் ஆகிய பிராட்டிமாருடனே இருக்கிறான். திருக்கோட்டியிலே திருக்கோட்டியூரிலே கோவில் கொண்டிருக்கிறான், சேவை சாதித்து கொண்டிருக்கிறான். எவ்வ நோய் தவிர்ப்பான். எவ்வம் என்பது துக்கம், துக்கங்களை தருகின்ற நோய் என்று சம்சாரம் எனும் பெரிய வியாதியை சொல்லுவதாகவும் கொள்ளலாம். எருத்துக்கொடியானும் பிரம்மனும் இந்திரனும் மற்றும் யாருக்கும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்து அறிவாரும் இல்லை என்கிறபடியாக சம்சார நோய்க்கு அத்விதீய இணையற்ற வைத்தியனாயிற்றே எம்பெருமான். சம்சாரம் எனும் நோய்க்கு மருந்து யாருக்கும் தெரியாது. யாருக்கெல்லாம் தெரியாது? எருத்துக்கொடியானுக்கு தெரியாது, சிவனுக்கு தெரியாது, பிரம்மனுக்கு தெரியாது, இந்திரனுக்கும் தெரியாது, மற்ற யாருக்கும் தெரியாது. எருத்துக்கொடியானும் பிரம்மனும் இந்திரனும் மற்றும் யாருக்கும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்து அறிவாரும் இல்லை என்று சொல்வார் ஆழ்வார். அப்படியாக சம்சார நோய்க்கு அத்விதீய வைத்தியனாயிற்றே எம்பெருமான், இணையற்ற வைத்தியனாயிற்றே. எமக்கு இரையாகையாலே, எமக்கு இரையாக, எமக்கு எம்பெருமான் எமக்கு இறைவனாகையாலே எவ்வ நோய் துன்ப நோய் தவிர்ப்பான் என்று காரண காரிய பாவம் தோன்ற சொல்லலாம், யோசிக்கலாம். எமக்கு அவன் இறைவன், அவன் எவ்வ நோய் தவிர்ப்பான், அதனாலே என்னுடைய எவ்வ நோய் தவிர்த்தான் தவிர்ப்பான். இது காரண காரிய பாவ அந்த லாஜிக்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அதன்படி வந்தது. இந்நகைத்துவர்வாய் நிலமகள் செவ்வி தோய வல்லான்.
அடியார்களின் குற்றங்களை கணக்கிட்டு எம்பெருமான் தகுந்து தண்டனை கொடுப்பதாக இருக்கும் நேரத்திலே அருகே இருக்கும் பூமி பிராட்டியானவள் அவனுடைய பிரபுத்துவத்தை பரிகசிப்பது போல ஒரு அலட்சியமாக ஒரு புன்சிரிப்பு சிரிப்பாளாம். நீர் செய்ய நினைத்தது மிகவும் நன்றாக இருக்கிறது. இந்த சேதனனுடைய குற்றங்களை கணக்கிட்டு நீர் இப்படி இவனை படுகொலியில் தள்ள பார்த்தால் இவனுக்கு வேறொரு போக்கிடம் உண்டோ? இவனுக்கும் உமக்கும் இருக்கிற சம்பந்தம் ஒழிக்க முடியாததல்லவா? இவனை பெருகை உம்முடைய லாபம் அல்லவா? நம் வலையில் யார் அகப்படுவார் என்று தேடி திரிகின்ற உமக்கு நான் சொல்ல வேண்டுமோ? நீர் சர்வஜராய் எல்லாம் அறிந்தவராயிருந்தும் நன்று செய்ய பார்த்தீர் என்ற உட்கருத்து தோன்ற நல்ல செயல் செய்த பார்த்தீர் என்று அல்ல சொல்லுவோம் அல்லவா? அது போன்று உட்கருத்து தோன்ற புன்சிரிப்பு செய்வாளாம். அதிலே ஈடுபட்டு மயங்கி போவான் எம்பெருமான். அப்படி மயங்கி அடியவர்களுக்கு நல்லதே செய்வானாம் எம்பெருமான் என்பது நாம் அறிந்ததே. திருமாமகளுக்கு இனியான், நிலமகள் அழகிலே தோய வல்லவனாகையாலே அதுவே காரணமாக பெரிய பெரிய பிராட்டியாருக்கும் இனியவனாயிருப்பன் என்று சுவைமிக பொருளளி அருளி செய்வார் பெரியவாச்சான் பிள்ளை. அதாவது பூமி பிராட்டியாருக்கு இனியனாயிருக்கின்ற காரணத்தினாலே அவன் அழகிலே அவள் அழகிலே தோய வல்லவனாகையாலே எம்பெருமான் அதுவே காரணமாக பெரிய பிராட்டியாருக்கும் திருமகளுக்கும் இனியனாயிருப்பானாம் என்று இந்த சுவைமிக்க பொருளை அருளி வியாக்கியானத்திலே அருளுவார் பெரியவாச்சான் பிள்ளை. ஸ்ரீ குணரத்ன கோசரத்திலே பட்டர் அருளி செய்வது, பூமி பிராட்டி முதலான தேவிமார்களுக்கு எம்பெருமான் விதேயனாக சொன்னபடி கேட்டு நடப்பவன், அதுதான் விதேயன் என்று பொருள். எம்பெருமான் சொன்னபடி கேட்டு நடப்பவனாக இருக்கும் இருப்பை பெரிய பிராட்டியார் தம் முலைகளோடும் தோளோடும் அணைந்திருக்கும் இருப்பாக உகந்து இருக்க கடவராதலால் நிலமகள் அழகிலே எம்பெருமான் தோய்ந்திருப்பது திருமகளுக்கு இனிமையாக குறையில்லை என்கிறார் பட்டர். இப்படிப்பட்ட எம்பெருமான் உறையும் இடமான திருக்கோட்டியூர் நறுமலர்களின் பரிமளத்தை அளைந்து கொண்டு வீசுகின்ற மாருதம் கமழப் பெற்றது என்கிறது பின்னடிகள். மவ்வல் என்பது மல்லிகைக்கும் முல்லைக்கும் மாலதிக்கும் பெயர். மாலதி என்றும் ஒரு பூ இருக்கிறது. மல்லிகை மவ்வல், மவ்வலும் தளவும் கற்பு முல்லை மாலதி மவ்வலாகும் என்ப என்பதெல்லாம் சேந்தன் திவாகரம் என்றும் இலக்கண நூல் கூறுவதாகும். மல்லிகை என்பது மவ்வல், மவ்வலும் தளவும் கற்பு முல்லை, மாலதி மவ்வலாகும். இவையெல்லாம் இலக்கண தமிழ் இலக்கண நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மவ்வல் என்பது மல்லிகைக்கும் முல்லைக்கும் மாலதிக்கும் பெயர்.
மூன்றாம் அடியிலே அணைந்து என்ற பாடமும் உண்டு, மணந்து என்றும் சிலர் சொல்கிறார்கள். எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். எவ்வ நோய் தவிர்ப்பான் எமக்கு இறை, நமக்கு வால வகுத்த தலைவனாதலால் நம்முடைய துயரம் தரும் நோக்கை நோயை போக்கும் இயல்பினாய். இந்நகை துவர்வாய் நிலமகள் செவ்வி தோய வல்லான் திருமாமகட்கு இனியான். இனிய சிரிப்பையும் சிவந்த உடல உதடுகளையும் உடைய பூமி பிராட்டியின் அழகை நுகர வல்லவனாய், அதனால் பெரிய பிராட்டியாருக்கும் இனியவனாய். நகச்சிந்தா பராதத்யதி, நகச்சிந்தா பராயத்யதி, குற்றம் செய்யாதவர் ஒருவரும் இருக்க மாட்டார்கள் இந்த உலகத்திலே என்று குற்றத்தை பொறுக்கச் செய்யும் பெரிய பிராட்டியாரும், பொறுமைக்கு தலைமையான இருப்பிடமாக இருக்கும் பூமி பிராட்டியுமாக இருவரோடு கூடி இனிவியா இனிமையாய் இனியவனாய் இருக்கின்றன் இருக்கின்றவன் எம்பெருமான் என்பதைத்தான் இது குறிக்கிறார். இன் இந்நகை இந்நகை துவர்வாய் நிலமகள் செவ்வி தோயவல்லான் திருமாமகட்கும் இனியான் என்று. மவ்வல் மாலை வண்டு ஆடும் மாலி மல்லிகை மாலையொடும், மவ்வல் மாலை வண்டு ஆடும் மல்லிகை மாலையொடும் அணைந்த மாருதம் தெய்வம் நாரவரும் திருக்கோட்டியூரானே. முல்லை மாலையோடும் மல்லிகை மாலையோடும் தேன் நுகர்ந்த வண்டுகள் ஆடுகின்றன. இவற்றோடு கூடி அணைந்த தென்றல் காற்று மிக மேம்பட்ட நறுமணத்தை கொண்டு வந்து வீச வந்து உலவும் திருக்கோட்டியூரானே என்பதுதான் இந்த பாசுர அனுபவமாகும். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். எவ்வ நோய் தவிர்ப்பான் எமக்கு இறை இந்நகை துவர்வாய் நிலமகள் செவ்விதோய வல்லான் திருமாமகட்கினியான் மவ்வல் மாலை வண்டு ஆடும் மல்லிகை மாலையொடும் அணைந்த மாருதம் தெய்வம் நாரவரும் திருக்கோட்டியூரானே. அப்படிப்பட்ட சிறந்த திருக்கோட்டியூரிலே இருக்கக்கூடிய எம்பெருமான் நமக்கு எமக்கு இறை, எமக்கு இறையவன். அதனாலே எமக்கு துன்பம் தரக்கூடிய நோயை தவிர்ப்பான். ஒருவேளை என்னுடைய குற்றங்கண்டு அவன் எனக்கு தண்டனை கொடுக்க இருந்தாலும் கூட அருகிலே இருக்கக்கூடிய பூமி பிராட்டி குற்றம் செய்யாதவர் யார் என்று சொல்லி புருஷாகாரம் செய்து ரெக்கமெண்டேஷன் செய்து எனக்கு அந்த எவ்வ நோயை தவிர்ப்பதற்கு வழி செய்வாள். திருமாமகளும் இதை கண்டு மகிழ்ந்து இனியவளாயிருப்பாள். திருமாமகளுக்கும் இனியவன் அல்லவா? எனவே எப்படியும் எம் இறை எம் இறைவன் எனக்கு எவ்வ நோய் தவிர்ப்பான், துன்பம் தரக்கூடிய இந்த சம்சாரத்தை எனக்கு ஒழிப்பான் என்று சொல்லுகிறார் திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்திலே. எவ்வ நோய் தவிர்ப்பான் எமக்கிறை இந்நகை துவர்வாய் நிலமகள் செவ்விதோய வல்லான் திருமாமகட்கு இனியான் மவ்வல் மாலை வண்டு ஆடும் மல்லிகை மாலையோடும் அணைந்த மாருதம் தெய்வம் நாரவரும் திருக்கோட்டியூரானே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கோட்டியூரான், திருக்கோட்டியூர் எம்பெருமான், உரக மெல்லணையான், உற்சவர் சௌமிய நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கடியார் செய்யும் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.